தொழுகையாளிக்கு முன்னால் தாண்டிச் செல்பவரை தடுப்பது நபி வழியாகும். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உங்களில் ஒருவர் பிற மக்களை விட்டும் தனக்கு தடுப்பை அதாவது சுத்ராவை ஏற்படுத்தியவாறு தொழுதால் அவருக்கு முன்னால் குறுக்கே செல்ல யாரும் முற்படும் போது அவரது நெஞ்சில் கை வைத்து தள்ளட்டும். அவர் விலகிச் செல்ல மறுக்கும் போது அவருடன் சண்டையிட நேர்ந்தால் சண்டையிட்டு தடுக்கட்டும். ஏனெனில் அவன்தான் ஷைத்தான். ஆதாரம் முஸ்லிம் ஐந்து பூஜ்ஜியம் ஐந்து. மேலும் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் தொழும்போது எவரையும் தமக்கு முன்னே கடந்து செல்ல அவர் அனுமதிக்க வேண்டாம். அவர் விலகிக் கொள்ள மறுக்கும் போது சண்டையிட நேர்ந்தால் சண்டையிட்டு தடுக்கட்டும். ஏனெனில் அவருடன் கூட்டாளி ஷைத்தான் உள்ளான். அறிவிப்பவர் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா. ஆதாரம் முஸ்லிம் ஐந்து பூஜ்ஜியம் ஆறு. தொழுபவரை ஒரு பெண்ணோ அல்லது ஒரு கருப்பு நாயோ அல்லது ஒரு கழுதையோ தாண்டும் பட்சத்தில் தடுப்பது கடமையாகிவிடுகிறது. ஏனெனில் அதனால் தொழுகை துண்டிக்கப்படுகிறதென்பதே சரியான கருத்தாகும். இதனை அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் முஸ்லிமில் ஐநூத்தி பத்தாவது ஹதீஸாக அறிவிப்பு செய்யப்பட்ட ஹதீஸ் உறுதிப்படுத்துகிறது. அதுவல்லாத சந்தர்ப்பங்களில் தொழுகை துண்டிக்கப்படாது.